இம்புட்டு நாட்களாக ஸ்ரீமதியை கொன்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லிஸ்ட்டு, ஒரு இருபது பேர் கொண்ட லிஸ்ட்டை சொன்னாங்க. இன்றைக்கி வந்து நேற்றுக்கு வந்து சித்தி செல்வி அவர்கள் ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அதோட டைட்டிலே பார்த்தீங்கன்னா ஐ கேச்சிங் தான் சொல்லணும். மரத்தை கொன்ற மர்ம நபர்களாம். இப்போ ஸ்ரீமதியை கொன்றவர்கள் யாருன்னு லிஸ்ட்டு தெரில. அந்த இருபது பேர் லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க சித்தி செல்வ செல்வி அவர்கள். ஸோ அது இன்வெஸ்டிகேட் பண்ணணும். யார் இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க அப்படின்னா பாப்பா மோகன் அவர்கள் தான் இன்வெஸ்டிகேட் பண்ணணும். அப்படி இல்லை என்றால் சித்தி செல்விக்காகவே உயிரையே கொடுக்க ரெடியாக இருக்கும் இந்த கடைசி அறிவு, அப்புறம் அந்த வடிவேலு, இவர்களெல்லாம் வந்து கண்டுபிடிச்சி சொல்லுவாங்க. ஓகே, சித்தி செல்வி சாரி ஸ்ரீமதியை கொன்ற அந்த இருபது பேர் யார் என்று இவர்கள் வந்து இன்வெஸ்டிகேஷனில் இறங்கியிருக்காங்க. சைலண்ட் டீச்சரு காணோம் கொஞ்ச நாளாக, அவரும் கண்டுபிடிச்சி அவரும் அவர் பங்குக்கு கண்டுபிடிச்சி சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்க. அவர் குரங்கு வரைக்கும் வந்துட்டாங்க. ஒரு வேளை குரங்குகள் தான் ஸ்ரீமதியை கொன்றவர்களா என்பது நமக்கு தெரியவில்லை. இப்போது அதை கண்டு அதையே இன்னும் கண்டுபிடிக்கல, யாரும் முடிக்கலை. அந்த இன்வெஸ்டிகேஷன் இன்னும் போயிட்டுருக்கு ரெண்டு வருஷமாக. இன்னும் யார் வந்து ஸ்ரீமதியை ரேப் செஞ்சு கொன்னாங்கன்னு இன்னும் அவங்க டீம் கண்டுபிடிச்சி முடிக்கலை. இப்போ அடுத்த மர்ம கொலையை பற்றி சித்தி செல்வி அவர்கள் பேசிகிட்ருக்காங்க. அதுதான் மரத்தை கொன்ற மர்ம நபர்கள். இப்போது சுடுகாட்டில் வந்து ஸ்ரீமதியை புதைச்சி வச்சுருக்காங்க. ஸ்ரீமதிக்காக மணிமண்டபம் எல்லாம் கட்டி விட்டாச்சு. அங்கேயே வந்து கியூஆர் கோடு பார்லாம் இருக்கா தெரியல. ஏன்னா வரவங்க போகிறவங்கெல்லாம் டொனேஷன் பண்ணுறாங்களா நமக்கு அந்த இன்ஃபர்மேஷன் தெரியல. இப்போ வந்து அங்கிட்ட ஸ்ரீமதி காலுக்கு சைடு ஓகே அங்கே ஒரு மரம் இருந்துச்சாம். அந்த மரத்தை யாரோ கொன்னுட்டாங்களாம். இப்போ இதை கண்டுபிடிச்சாகணும். கடைசி அறிவு கண்டுபிடிக்கணும், வடிவேலு கண்டுபிடிக்கணும், சைலண்ட் டீச்சர் கண்டுபிடிக்கணும், ஆசிம் அவர்களும் கண்டுபிடிக்கணும். நீங்கள்லாம் வந்து பெரிய இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்ய வேண்டிய ஆட்கள். அதாவது சிபிஐயில் இல்லை எஃபிஐயில் வேலை செய்ய வேண்டிய ஆட்கள் நீங்கள்லாம், அவ்வளோ அறிவாளிகள். ஓகே, ஸோ இவர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த மரத்தை கொன்ற மர்ம நபர்கள் யார் என்று கண்டுபிடிக்க போகிறாங்க. ஓகே, அதை நம்மளும் வேடிக்கை பார்க்க பார்க்க போகிறோம். எல்லோரும் அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி இவங்கெல்லாம் வந்து வீடியோவும் போடுவாங்க. இந்த மாதிரி இந்த மரத்தை கொல்றதுக்கு இத்தனை பேர் வந்தாங்க, ஒரு பதினஞ்சு பேர் வந்தாங்க, ஒரு இருபது பேர் வந்தாங்க, இவங்கெல்லாம் இந்தந்த இது ஆள் அந்தந்த ஆளுன்னு சொல்லிட்டு இப்படி அடையாளம் இருக்கும் அப்படி அடையாளம் இருக்கும் என்று அவர்கள் ஏதோ ஒரு அவர்களுடைய கண்டுபிடிப்பை சொல்வார்கள்.
நம்மளுடைய வேலை என்னவென்றால், அவர்களது வீடியோக்களை பார்த்து அப்படியா அப்படியா, அந்த கொலைக்காரனை சும்மா விடக்கூடாது, அந்த மரத்தை கொன்றவனை சும்மா விடக்கூடாது என்று நாம் வந்து கமெண்ட்டில் போடணும். ஓகே, எல்லாரும் கமெண்ட் போடுறதுக்கு ரெடியாக இருந்துக்கோங்க. அப்படியா, அந்த கொலைக்காரனை சும்மா விடக்கூடாது, அந்த மரத்தை கொன்றவனை சும்மா விடக்கூடாது என்று கமெண்ட் போட கற்றுக்கோங்க மக்களே. அது மட்டும் கிடையாது, அந்த மரத்தை கொன்றவர்கள் எத்தனை பேர்னு நமக்கு தெரியாது. ஆனால் அத்தனை பேரும் அந்த மரத்தை ரேப் கூட செஞ்சுருக்காங்க அப்படின்றதையும் அவங்க கண்டுபிடிச்சி சொல்லுவாங்க. அதையும் நம்ம வந்து கேட்டுட்டு கேவலமாக அந்த ரேபிஸ்டையும் அந்த மரத்தை ரேப் செஞ்ச ரேபிஸ்டையும் கொலைக்காரர்களையும் படு கேவலமாக திட்ட வேண்டும். சாபம் எல்லாம் விட வேண்டும். அவன் குடும்பம் நல்லா இருக்குமா, கேவலமாக இருக்கும், அவன் வந்து நாசமாக போவான், இப்படியெல்லாம் கமெண்ட் போட கற்றுக்கணும். ஓகே, ஸோ அந்த மரத்தை யார் ரேப் செய்தார்கள், யார் கொன்றார்கள் என்று செல்வியோட டீம் சீக்கிரம் கண்டுபிடிச்சி எல்லோருக்கும் உண்மையை சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஆக்ஷன் எடுக்க வேண்டியது கமிஷனரோட வேலை. அப்படியும் கமிஷனர் வந்து ஆக்ஷன் எடுக்கலை அப்படின்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்களிடம் சொல்லணும். அதை வந்து சித்தி செல்வி அவர்கள் ஒரு மனு கொடுப்பாங்க. அது அவங்க கேட்கல அப்படின்னா அதிமுக அவரை தான் எடப்பாடி பழனிசாமி கூட ரே ஸ்ரீமதி ரேப் பண்ணாங்கன்னு சொன்னாங்கல்ல. ஸோ அவர் இந்த லிஸ்ட்டில் மறுபடியும் மரத்துக்காக போய் போராடி அங்கே போய் கேட்பாங்களான்னு தெரியல. அதே போல் அண்ணாமலை எல்லார்கிட்டேயும் ஒரு ஒரு மனு கொடுப்பாங்க. கொடுத்ததும் அவர்கள் யாரும் இந்த மரத்தை கொன்றவர்களை, இந்த மரத்தை ரேப் செஞ்சவர்களை தூக்கு மேடைக்கு அனுப்பலை அப்படின்னா சித்தி செல்வி அவர்கள் அமெரிக்க ஜனாதிபதி அவர்களையும் பார்க்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அதுக்கும் மனு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ உங்களோட கமெண்ட்டு போடுங்க. அந்த மரத்தை யார் ரேப் செய்தார்கள், யார் கொன்றார்கள் அப்படின்றத மட்டும் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்டு போடுங்க. அப்படி வேறு வேலை உங்களுக்கு தெரியல அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கிறவங்கள கேட்டு பாருங்கள். அவங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா அவங்கள கூட்டிகிட்டு வந்து இங்கே கமெண்ட்டு போடுங்க. Thank you.